Hello friends, welcome to Jasee's Magic Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். இந்த ட்ரிங்க் வந்து நீங்கள் வெளியில் எங்கேயுமே நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இந்த ட்ரிங்கை வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். கிளாஸில் ஆக்டிவே இல்லாத குழந்தைங்க, படிப்பில் ரொம்ப பின்னாடி இருக்க குழந்தைங்க எல்லாருக்குமே இதை வந்து நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நிச்சயம் இதுலேருந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் இந்த ட்ரிங்க்கை நீங்கள் வந்து காலையில் சாயந்தரம் ரெண்டு டைமும் நீங்கள் கொடுக்கலாம். இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு தேவையான எல்லா சத்துக்களும் இதில் இருக்குது. இதில் என்னென்ன பொருள்லாம் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன்னு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். எல்லாத்துலேயும் ஐம்பது ஐம்பது கிராம் ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் டைம் செய்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு பாருங்கள். ஆனால் இதுவே வந்து உங்களுக்கு நிறைய வந்துடும். பாதாம் ஐம்பது கிராம், முந்திரி ஐம்பது கிராம், பிஸ்தா ஐம்பது கிராம், அக்ரூட் ஐம்பது கிராம், வேர்க்கடலை ஐம்பது கிராம், உடச்சக்கடலை ஐம்பது கிராம், வெள்ளரி விதை, சூரியகாந்தி விதை, பூசணி விதை, தர்பூசணி விதை, இது நாலுத்தையும் ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. அப்புறம் மக்கானா, இது வந்து தாமரை விதையில் செய்கிற விதையிலேருந்து வர்ற ஒரு விஷயம். இது எல்லா கடையிலையுமே கிடைக்கிது. இது வந்து ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கேன். இது வந்து எப்படி நம்ம வந்து ஹெல்த் மிக்ஸ் பண்ணலான்னு நம்ம பார்க்கலாம். மக்கானாவை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். நம்ம போட்டதுலேருந்து இப்போ மக்கானா பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இது மாதிரி நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன், லைட்டான கோல்டன் ப்ரௌன் ஆனர் வரைக்கும் நம்ம வறுத்துட்டு இதை எடுத்து வச்சிடலாம். தனியாக ஒரு இதில் எடுத்து வச்சுட்டு நம்ம சேர்த்து வச்சுருக்க ட்ரை நட்ஸ் எல்லாத்தையும் நம்ம வறுக்கலாம். மக்கானாவை வறுத்து எடுத்தாச்சு. இப்போ ட்ரை நட்ஸ் எல்லாம் சேர்த்து வறுக்கலாம். இதோட நான் ஒரு ஏழு எட்டு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். அதோட சேர்த்து நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிங்கன்னா தான் அதோடைய ஸ்மெல் சூப்பராக இருக்கும். நம்ம கடையில் கண்ட கண்ட ஹெல்த் ட்ரிங்கை வாங்கி அவங்க எப்படி செஞ்சுருப்பாங்களோ, என்னென்ன இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணியிருப்பாங்களோ அதெல்லாம் நமக்கு தெரியாமல் தான் நம்ம காசு கொடுத்து வாங்கி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம். நம்ம இது கண்ணு முன்னாடியே நம்மளே வந்து எவ்வளோ எவ்வளோ ஹெல்த்தான ஐட்டம்ஸ்லாம் நம்ம சேர்த்து செஞ்சுருக்கோம். இதே மாதிரி நம்ம செஞ்சு நம்ம வீட்டிலையே நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னா ரொம்பவே நல்லது. ட்ரை நட்ஸ் எல்லாம் நல்லா வறுத்துட்டேன். இப்போது இதை கொட்டி ஆற வைக்கலாம். வறுத்து வச்ச எல்லா பொருளையும் மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். ஜாரில் கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது, நம்ம கையிலையும் தண்ணி இருக்கக்கூடாது, ஃபுல்லாக ட்ரையாக இருக்கணும். முதல்ல மக்கானாவை மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிடலாம். மக்கானாவை அரைச்சிட்டு அதோட நட்ஸையும் சேர்த்து அரைச்சி ரெண்டுத்தையுமே நான் கலந்துட்டேன்.
இந்த மிக்சரை வந்து பாலில் வந்து ஒரு ஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சு, ஒரு கிளாஸ் பாலுக்கு ஒரு ஸ்பூன் வர மாதிரி கொதிக்க வச்சு அதை வந்து தேன் ஊற்றுங்க தேன் ஊற்றுங்க ஒயிட் சுகர் ஆட் பண்ணாதீங்க. தேன் ஊற்றி அதோட ஆற்றி குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்ப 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 ஹெல்த்தி இது. ஒரு நல்ல ஏர்டைட் கண்டெய்னராக பார்த்து அதை நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஹெல்த் மிக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. பால் ஊற்றி அதை நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணணும். இது வந்து பாலில் கலந்து குடிக்கிறது கிடையாது, பால் ஊற்றி கொதிக்க வச்சு தான் யூஸ் பண்ணணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.